Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. S I P C மாணவர்களுக்கான சேர்க்கைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க, நம்ம இன்றைக்கு ரோந்து வாகனம் சீரியஸ்ல டே ஃபார்ட்டில நம்ம என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ என்ன இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஜாகிரபியில் ஒரு இம்பார்ட்டண்டான கண்டென்ட் நம்ம பார்க்கலாம் வாங்க. எரிமலைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த எரிமலைகளில் எரிமலைகளுடைய வகைகள், இதுக்குண்டான கூடுதல் தகவலாக பாக்ஸ் கொஸ்டின் என்னெல்லாம் இருக்குன்றதை இதையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எரிமலை என்பது எதை எரிமலைன்னு நம்ம சொல்றோன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எரிமலை என்ற ஒரு கான்செப்டை நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, அந்த புவியினுடைய மேற்பரப்புல இருக்கிற பிளவு மூலமாகவோ அல்லது அதுல இருக்கிற அந்த துளை மூலமாகவோ வெப்பம் மிகுந்த மக்மா வெளியேறிச்சுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அந்த பாறை குழம்ப வெளியே தள்ளிச்சுன்னா அதை எரிமலைன்னு. சரி, இதுல ரெண்டு விதமான ஒரு கான்செப்டை கொண்டு எக்ஸாம்ல கேட்குறாங்க. சார், இந்த மாக்மா மக்மான்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் இருக்கிற இந்த மக்மா என்பதுதான் மாக்மான்னு சொல்லுவாங்க. இந்த மக்மானா என்ன, லாவானா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதை பத்தி தான் நம்ம தெளிவு கொடுத்துருப்போம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மாக்மா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, பூமிக்கு உள்ள, அதாவது வெளியே வந்து வழியில உள்ளவே இருக்கிறது இந்த இந்த நெருப்பு குழம்ப தான் மாக்மா, அதாவது மக்மான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வாயுக்களுடன் கூடிய பாறை குழம்ப தான் மாக்மான்னு சொல்றாங்க. இது வந்து வெளியே வராது, உள்ள இருக்கிற, அதாவது வெளியே வராத வரையும் உள்ள இருக்கிற இந்த நெருப்பு குழம்புக்கு பேர் மட்டும்தான் மாக்மா. சரி சார், வெளியே வலிந்து ஓடுது இல்லையா எரிமலைகள், அப்பதானே நெருப்பு குழம்பு வெளியே வருது, அப்போ அதுக்கு என்ன சார் பேரு அப்படின்னு நம்ம பார்த்தா அதை தான் என்னன்னு சொல்றாங்க, அந்த சர்ஃபேஸ் வெளியே வரக்கூடிய அந்த பகுதியை தான் லாவான்னு சொல்றாங்க. சரிங்களா? லாவா. இவை புவியின் மேற்பரப்பிற்கு வரும் பொழுது, இந்த எரிமலை குழம்பு மாக்மான்னு இருக்கு இல்லையா, இந்த மாக்மா வெளியே வந்துடுச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம், லாவான்னு சொல்றோம். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட். மண்ணுக்கு உள்ள இருந்தா மக்மா, வெளியே வந்தா லாவா, வந்தா லா வா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு குழப்பமும் ஏற்படல இல்லையா? சரி, நெக்ஸ்ட் அப்போ இந்த மாக்மான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, எவ்வளவு சதவீதம் உள்ள இன்க்ரீஸ் ஆ போக போக ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய வெப்பம் அதிகரிக்கும்னு பார்க்கும்போது ஒவ்வொரு முப்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் எத்தனை டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகும்? ஒரு டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதனுடைய ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க மக்மாவுடைய அந்த சூடு வெப்பம் அதிகரிச்சு கொண்டே இருக்கும். எவ்வளவு வெப்பநிலையில? ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில every thirty two meters one degree Celsius வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். அப்போ இது மாதிரி எரிமலைகள் எத்தனை வகைகளா சார் இருக்கு அப்படின்னு பார்த்தா மூணு வகையா இதை வகைப்படுத்துறாங்க. என்னென்ன சார் மூன்று வகை? இந்த பிக்சரை கொடுத்துட்டு இது மாதிரி இருக்குதுன்றீங்களா சார் அப்படின்னா அது கிடையாது. ஒன்று ஆக்டிவா இருக்கிற வெல்கனோ, அதாவது செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயல்பாடு அற்று காணப்படும் எரிமலைன்னு மூணு விதமா பார்க்கப்படுது. இதுல இந்த எக்ஸாம்பிள் வந்து அதுல ஒரு ஒரு சில எரிமலைகளை கொடுத்துட்டு இது உறங்கும் எரிமலையா, செயல்பாட்டில் இருக்கிற எரிமலையா, இல்ல செயலிழந்த எரிமலையான்னு கேள்விகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது எரிமலைகள் வகைகள். ஃபர்ஸ்ட் செயல்படும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயலிழந்த எரிமலைன்னு மூணு வகையா அதை வகைப்படுத்தும். சரிங்களா? வல்கனோவுடைய டைப்ஸா மூணு டைப்ஸா அதை வகைப்படுத்தலாம். சரி, செயல்படும் எரிமலைனா என்னன்றதை நம்ம பார்த்தலாம். ஆக்டிவ் வெல்கனோஸ்ன்னு சொல்லுவோம். இந்த செயல்படும் எரிமலைனா அடிக்கடி செயல்பாட்டிலே இருக்கணும், வெடித்து நெருப்பு குழம்புகளை அவ்வப்போது இது வெளியிட்டு கொண்டே இருந்தா செயல்படும் எரிமலை. இதுக்கு தனியா நம்ம டெஃபினேஷன் கொடுத்தா புரியணுன்றது அவசியம் இருக்காது, எளிமையாவே இது புரியும். இது எங்கெங்க சார் இருக்கு, இது எதெல்லாம் சார்ந்து இருக்கு அப்படின்னா பசிபிக் கரையோரமாக உள்ள பெரும்பாலான எரிமலைகள் எந்த வகை எரிமலைகளா பார்க்கப்படுது? இந்த வகை, அதாவது ஆக்டிவ் வல்கனோவா பார்க்கப்படுது. மோஸ்ட் ஆஃப் the volcano வந்து இந்த பசிபிக் ஓஷனுக்கு பக்கத்துல இருக்கிறது இந்த வகைக்குள்ள வகைப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம சராசரியா இந்த ஆக்டிவ் வல்கனோ மொத்தம் எத்தனை இருக்கு கவுண்டபிளா நம்ம பார்த்தோம் போது உலகெங்கும் ஆறுநூறு செயல்படும் எரிமலைகள் காணப்படுது. அது மட்டும் இல்லாம இருக்கிறதுலே மிகப்பெரிய எரிமலை எது இந்த செயல்படும் எரிமலையில அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஹவாய் தீவுல காணப்படும் மௌனா லோ எரிமலை தான் உலகிலேயே மிகப்பெரிய செயல்படும் எரிமலையா பார்க்கப்படுது. பாஸ் கொஸ்டின்ல கொடுத்திருப்பாங்க, மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த பிக்சர்லயே நமக்கு இது புரியும். இப்ப இது இது அது எப்படி லைட் ஹவுஸா பார்க்கப்படுதோ, கடற்கரை வருவதற்கு ஒரு ஒளி இருந்தா கரெக்டா அதை நோக்கி வந்துடும் இல்லைங்களா? அது போல லைட் ஹவுஸா இருக்கும். அது போலதான் எரிமலையும் லைட் ஹவுஸ் போல ஒரு மையத்துல காணப்படுது. அதனாலதான் இதுக்கு பெயர் என்ன சொல்றாங்கன்னா மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம்னு சொல்றாங்க. அப்ப மத்திய தரைக்கடலின் கரங்க கலங்கரை விளக்கமா செயல்படுறது எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்ட்ராம்போலி எரிமலை தான் மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கமா அழைக்கப்படுது. சரிங்களா? இதுவும் பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராம்போலின்ற எரிமலை. அப்ப செயல்படும் எரிமலையே நம்ம பார்த்தாச்சு. உறங்கும் எரிமலை. சரிங்களா? உறங்கும் எரிமலைனா எதுவும் ஏற்படாது சார் அப்படின்றது கிடையாது. இந்த விகேசி பிரைட்ல கூட ஒரு விளம்பரம் வரும், எப்ப வேணாலும் திருடு போகலாம், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றத போல ஒரு கொடுப்பாங்க இல்லையா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அது போலதான் எப்ப வேணாலும் வெடிக்கலாம். அதுதான் இந்த உறங்கும் எரிமலை. எப்போது வேண்டுமானாலும் செயல்படலாம் என்ற நிலையில் உள்ள எரிமலைகள் எல்லாமே உறங்கும் எரிமலைன்னு நம்ம சொல்றோம். ஸோ இது எங்கெல்லாம் காணப்படுதுன்றதா இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கண்டென்ட். இத்தாலியின் வெசுவியஸ் என்ற பகுதியில் இருக்கு, ஜப்பான்ல பியூஜியாமா அப்படின்ற பகுதியிலும், இந்தோனேஷியாவில் கரகடோவா என்ற பகுதியில இந்த உறங்கும் எரிமலைகள் காணப்படுதா பார்க்குறோம். இந்த எக்ஸாம்பிள் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இதை தெளிவாக படிச்சுக்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெடிப்பாற்றல் முழுவதையும் இழந்து அது வெடிக்கே வெடிக்காது, அதனுடைய அந்த தன்மை இழந்தாயிடுச்சு அப்படின்ற அந்த நிலையில கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் வெடிப்பதை நிறுத்திவிட்ட எரிமலைகளை தான் செயலிழந்த எரிமலைன்னு சொல்றோம். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெடிக்காம விட்டுட்டாலாம் அது வந்து செயலிழந்த எரிமலையா சொல்லப்படாது. அதெல்லாம் எதுல வந்துடும்? உறங்கும் எரிமலை வந்துடும். முழுசா வெடிக்காது. அப்ப எத்தனை காலமா அது வெடிக்காம இருக்கும்? ஆயிரம் ஆண்டுகளா வெடிக்காம இருக்கும். சரிங்களா? அப்ப அது மாதிரி எங்கெல்லாம் சார் இருக்கு அப்படின்னா மியான்மரில் கோப்பா அப்படின்றது, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் இருக்கிற கிளிமஞ்சாரோ, அதுக்கப்புறம் கென்யான்ற எரிமலைகள் எல்லாம் இத்தகைய செயல்படாமல் இருக்கிற செயலிழந்த எரிமலைக்கு எடுத்துக்காட்டுகளா கூறப்படுது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு எரிமலைகளும் அவற்றை சார்ந்த வகைகளும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நம்ம பார்த்துட்டோம், அதுக்குண்டான எடுத்துக்காட்டுகளையும் ஈஸியாக நம்ம விளக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நன்றி.